நாட்டுக்கு 2 சப்பை தான், அதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களே ஆனால் 2 கோடி சப்பை கூட வர முடியும். இது எங்களுடைய ஈமான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கிபி 13ஆம் நூற்றாண்டிலே உலகத்திலே ஒரு வித்தியாசமான ஆச்சரியமான ஒரு சரித்திரம், ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. 13ஆம் நூற்றாண்டில் மங்கோலியர்களுடைய படையெடுப்பு இஸ்லாமிய உலகத்திற்கு ஒரு பேரிழப்பை கொண்டு வந்து சேர்த்தது. இஸ்லாமிய நாடுகளில் கொடூரமான ஒரு தாக்குதலை புரிந்து பல ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் மக்கள் கொல்லப்பட்டார்கள். கொடூரமான ஒரு வரலாறு அது. அந்த 13ஆம் நூற்றாண்டில் மங்கோலியர்கள் மத்திய ஆசிய நாடுகள் அனைத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான் போன்ற அந்த மத்திய ஆசிய நாடுகள் அத்தனையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார்கள். உஸ்பெகிஸ்தானில் இருக்கக்கூடிய புகாரா, இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஊர். அந்த புகாராவிலே செங்கிஸ்கான், மங்கோலிய தலைவன் செங்கிஸ்கான், அவன் படையெடுத்து செல்கிறான். அந்த புகாராவினுடைய ஒரு மைதானத்திற்கு சென்று, மக்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு மைதானத்திற்கு சென்று அவன் கொக்கரிக்கிறான். அவன் என்ன சொல்கிறான்? நான் உங்களை அழிப்பதற்காக உங்களுடைய பாவங்களின் காரணமாக வரக்கூடிய இறை வேதனையின் ஆயுதமாக நான் வந்திருக்கிறேன் என்று கொக்கரித்துவிட்டு அவன் ஒரு பெரிய தாக்குதலை தொடுத்தான் அந்த புகாரா நகரத்தில். இது ஒரு நீண்ட சரித்திரம். மங்கோலியர்கள் மத்திய ஆசிய நாடுகளை கைப்பற்றுகிறார்கள். அப்படி ஒரு கொடூரமான தாக்குதலை தொடுத்து பல நாடுகள் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் மங்கோலியர்கள் இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை தாக்குகிறார்கள். அதே சமயத்தில் இஸ்லாம் மங்கோலியர்களுடைய உள்ளத்தை முற்றுகையிடுகிறது. மங்கோலியர்களுடைய உள்ளத்தை இஸ்லாம் முற்றுகையிடுகிறது மட்டுமல்ல, அதை ஆக்கிரமித்தும் கொண்டது. இது ஒரு உலகத்தில் நடந்திராத ஒரு சரித்திரம் என்று சொல்லலாம். அவர்கள் முஸ்லிம்களைத்தான் தோற்கடித்தார்கள். முஸ்லிம்களை தோற்கடித்தவர்கள் இப்பொழுது இஸ்லாம் அவர்களுடைய கல்வை, அவர்களுடைய உள்ளங்களை முற்றுகையிட்டு தாக்கி அதை தமதாக்கி கொண்டது. ஒரு நேரம் இப்படி இருந்தது. செங்கிஸ்கான் வந்து கொக்கரித்தான். ஆனால் இறை வேதனையின் ஆயுதமாக வந்திருக்கிறேன் என்று ஒரு மைதானத்திலே. ஆனால் காலமும் மாறியது. மங்கோலியர் மன்னர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
மங்கோலிய மன்னர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணமாக மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். பிறகு ஒரு நேரம் இப்படி வந்தது. செங்கிஸ்கானுடைய சந்ததிகளில் வந்த ஒருவர் அப்துல்லா கான் என்பவர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர், ஒரு சந்ததியில் வந்தவர் அப்துல்லா கான் அதே மைதானத்திற்கு வருகிறார். எந்த மைதானத்தில் வந்து நான் இறைவேதனையின் ஆயுதமாக வந்திருக்கிறேன் என்று சொன்னாரோ அதே மைதானத்தில் அவர் வருகிறார். எதற்காக? ஈது தொழுகைக்காக. அப்படிப்பட்ட ஒரு சூழலும் மாறியது. இது ஒரு வித்தியாசமான சரித்திரம். வெற்றியாளர்கள் யாரை வெற்றி கொண்டார்களோ, தோற்கடிக்கப்பட்டார்களோ, தோற்று போனவர்களுடைய மார்க்கத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் வெற்றியாளர்கள். இது முதன் முதலாக நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த நிகழ்ச்சி சோவியத் யூனியன் என்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுவதற்கு முன்பாக நடந்த சரித்திரம் இது. இதற்கு பின்னர் தான் சோவியத் யூனியன் உருவாகிறது. இது மத்திய ஆசிய நாடுகளில் நடந்த ஒரு ஆச்சரியகரமான ஒரு வரலாறு. இது போன்ற பல வரலாற்று செய்திகளை ரஷ்யாவில், மத்திய ஆசியாவில் நடந்த சம்பவங்கள், வரலாற்று ரீதியான நிகழ்வுகள், முஸ்லீம்கள் எப்படியான ஒரு வாழ்க்கையை எதிர்கொண்டார்கள் என்பதை விவரிக்கக்கூடிய நூல்தான் அலியன் எழுதிய ரஷ்யாவில் இஸ்லாம் என்கிற நூல். ஏராளமான தகவல்களை அதிலே நாம் இதன் சம்பந்தமாக பெற்றுக்கொள்ள முடியும். ரஷ்யாவினுடைய வரலாறு எப்படியெல்லாம் இருந்தது, முஸ்லீம்களுக்கு எப்படி அவர்கள் வீழ்ச்சியை சந்தித்தார்கள், பின்னர் எப்படி எழுச்சியை சந்தித்தார்கள், பிறகு எப்படி வீழ்ச்சியை சந்தித்தார்கள், பிறகு எப்படி மாறி மாறி காலம் சுழன்று கொண்டே இருந்தது என்கிற சரித்திரத்தை அது தெளிவாக விளக்கிச் சொல்லக்கூடிய ஒரு அரிய நூல் என்பதை நாம் இப்பொழுது அறியத் தருகிறோம்.